அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா ஒரு மனிதனுடைய தூய்மையான அமலை பற்றியும் அதனுடைய மேன்மையை பற்றியும் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். ஃபமன் கான யர்ஜு லிகா ரப்பிஹி, எவர் தன்னுடைய இறைவனை சந்திக்கலாம் என ஆதரவு வைக்கின்றாரோ, ஃபல் யஅமல் அமலன் சாலிஹா, அவர் சாலிஹான நற்செயல்களை செய்யட்டும். வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா, தன் இறைவனை வணங்குவதில் வேறு எவரையும் இணையாக்காது இருப்பானாக என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா தன்னை வணங்கக்கூடிய விஷயத்தில் வேறு எவரையும் இணையாக்காமல் சாலிஹான நல்ல அமல் செய்யட்டும் என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹு தாலா இங்கே குறிப்பிட்டு காட்டி, அப்படிப்பட்ட சாலிஹான மனிதர் அல்லாஹனுடைய அந்த நற்செயலை ஆதரவு வைக்கட்டும் என்பதாக இந்த திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். பொதுவாக நாம் செய்யக்கூடிய வணக்கங்கள் வீணாகுவதற்கான காரணங்களில் முதன்மையான காரணம் என்ன தெரியுமா? அதுதான் முகஸ்துதி. அந்த முகஸ்துதி என்பது முடியை விடவும் மெல்லிய தன்மை கொண்ட இந்த முகஸ்துதியால் விளையக்கூடிய தீங்குகள் ஏராளம் ஏராளம். ஏன்னா ஒரு மனிதன் ஒரு நல்ல அமல் செய்யணும்னு நினைக்கிறாரு, ஆனா அவருடைய எண்ணத்துல இவங்கெல்லாம் நம்மளை பார்த்து கொஞ்சம் பாராட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்துவிட்டால் அந்த அமல் வீணானதாக, பிற மக்களுக்காக வேண்டி செய்யக்கூடிய ஒரு அமலாக அமைய பெற்று விடுகின்றது. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க, எனக்கு பின்னால் என் உம்மத்தினர் முகஸ்துதி மூலம் இணை வைப்பின் வாசலை திறந்து வைத்து விடுவார்களோ என்று நான் அஞ்சுகின்றேன் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸுகளை நம்ம பார்க்கிறோம். அதனால தான் சாலிஹீன்களாகிய நல்லோர்கள் தங்களின் நற்செயல்களில் இஹ்லாஸை கடைபிடித்து வந்தார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே, வரலாற்றில் ஒரு செய்தி, ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் ஒரு சமயம் தம் தந்தை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடன் ஹஜ்ஜுக்கு போயிருந்தாங்க. ஹஜ்ஜுக்கு போயிருந்த இடத்துல அங்கு சஃபா மலையில் நின்று கொண்டு ஹாஜிகளின் பிரமாண்டமான கூட்டத்தை கண்டு அளவிலா ஆனந்தம் அடைந்த இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க தம்முடைய தந்தையிடம் இவ்வா இவ்வாறு சொல்றாங்க, எவ்வளவு ஹாஜிகள், பிரமாண்டமான கூட்டம், இவ்வளவு பெரிய ஹாஜிகள், இவ்வளவு நிறைய ஹாஜிகள் வந்திருக்கிறாங்களே என்பதாக சொன்ன பொழுது அதை கேட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், மகனே, ஹஜ்ஜுக்கு வந்த கூட்டம் அதிகம்தான், ஹஜ்ஜுக்கு வந்திருக்கக்கூடிய கூட்டங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க, ஆனால் இதில் இஹ்லாஸாக ஹஜ்ஜுக்கு வந்தவர்கள் குறைவானவர்கள் தான் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க தன்னுடைய மகனை பார்த்து என்ன செஞ்சாங்க, சொன்னாங்களாம். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு எச்சரித்துள்ளதை நான் என்ன செஞ்சிருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன். பின்னால் ஒரு காலத்தில் ஹஜ்ஜின் நோக்கம் மாறி போகும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காண்பித்தார்கள் என்பதை உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க தம்முடைய மகனுக்கு என்ன செஞ்சாங்க, உபதேசித்து காண்பித்தார்கள். அன்பானவர்களே, உண்மையும் அதுதான். இன்று எத்தனையோ மனிதர்களிடத்தில் அந்த இஹ்லாஸ் இருப்பதில்லை. அங்கு சென்று எத்தனை மனிதர்களுடைய அமல்கள் எப்படி இல்லாமல் இருக்கிறது, அது ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. இருந்தாலும் கூட ஒரு மனிதனுடைய இஹ்லாஸான அந்த அமல்கள் தான் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது மேற்கூறப்பட்ட வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது, மேற்கூறப்பட்ட இறைமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. ஆனா இங்கிருந்து போறவங்க நிறைய பேர் பேரும் புகழுக்காக வேண்டி ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ செல்லக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் இருக்கிறாங்க. அது மட்டுமல்லாது அங்க போனா அமல் செய்யக்கூடிய நேரத்துல இஹ்ராம் கட்டியிருக்கிறாங்க, உம்ராவுக்காக வேண்டி இஹ்ராம் கட்டக்கூடிய ஒரு நிலையில அந்த காபத்துல்லாவை தவாஃப் செய்ய பொழுதும் செய்த செய்து கொண்டிருக்கும் பொழுதும் கூட என்ன செய்யறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க. இந்தோ நான் வந்து என்ன செய்யறேன், தவாஃப் செய்யறேன் அப்படின்னு சொல்லி செல்ஃபி எடுத்து அதை சமூக வலைத்தளங்களில் போடக்கூடிய ஒரு நிலைகளை நாம பார்க்கிறோம். இது அமல்களை எந்த அளவுக்கு வீணடிக்கக்கூடியதாக, தன்னுடைய அமலினுடைய அந்த முகஸ்துதியை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். இது எவ்வளவு பெரிய ஒரு இறை அச்சத்தை கெடுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அதனால தான் நிறைய பேர் தவாஃப் செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப செல்ஃபி எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, நான் அங்கே இருக்கிறேன், மக்காவில் இருக்கிறேன், நான் தவாஃப் செஞ்சு கொண்டு இருக்கிறேன், இப்போ என்ன செய்கிறேன், சஃபா மர்வா சை செய்து கொண்டு இருக்கிறேன், ஐஷா பள்ளிக்கு போயிருக்கேன்னு சொல்லி நிறைய எத்தனையோ விஷயங்கள்ல தன்னுடைய அமல் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் சமூக வலைத்தளங்களில் போட்டு நம்ம நம்முடைய அந்த அமல்களை வீணடிக்கக்கூடியவங்க எத்தனையோ பேர்கள் இருக்கிறாங்க. அவ்வாறு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் மேற்கூறப்பட்ட அந்த வரலாற்று குறிப்பு. ஹாஜிகள் நிறைய பேர் கூட்டமாக இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் இஹ்லாஸாக ஹஜ்ஜுக்கு வந்தவர்கள் குறைவு என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க குறிப்பிட்டிருக்கின்றார்களே. ஆனால் அது எந்த அளவிற்கு மனிதனுடைய உள்ளத்துல முகஸ்துதியை ஏற்படுத்தி அந்த அமலை வீணடிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது ஹசரத் அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு நாள் பள்ளிவாசல்ல தொழுது கொண்டு இருந்தாங்க. பள்ளிவாசல் மக்கள் கூட்டத்தால் நிரம்பி இருந்துச்சு. பள்ளிவாசல்ல மக்கள் கூட்டம் நிரம்பி இருந்துச்சு. அந்த சபையில் மக்கள் பார்வையில் ஒருவர் நின்று என்ன செய்யறாரு, இரண்டு ரக்காத்து தொழுது கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில அந்த மனிதர் தன்னுடைய சஜிதாவில் கடுமையாக அழக்கூடியவராக இருந்தார். தொழுகை தொழுகையை முடித்த பின்பு அந்த மனிதர் தன் தலைப்பாகையால் தலைப்பாகையால் தனது கண்ணீரை துடைக்கக்கூடியவராக இருந்தார். இந்த மனிதரிடம் வந்த ஹசரத் அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவ்வாறு சொன்னாங்களாம், நீர் உம் வீட்டில் தொழும் பொழுது நீங்க என்ன செய்யுங்க, அழுது கொள்ளுங்கள், அழுது புலம்பி அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் பொது இடத்தில் இவ்வாறு செய்வது உங்களுக்கு முகஸ்துதியை ஏற்படுத்திவிடும் என்பதாக கூறினார்களாம். அன்பானவர்களே, நாம தொழக்கூடிய நேரத்துல நம்முடைய அமல்கள் பரிசுத்தமானதாக இருக்கணும். பிறர் பார்க்கிற பார்க்கிறாங்கிறதுக்காக வேண்டி நம்முடைய தொழுகையையோ நம்முடைய பிரார்த்தனைகளையோ நம்முடைய துவாக்களையோ நாம் ஆக்கி கொள்ளக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து பள்ளிவாசல்ல வந்து தொழுகிறோம், நம்முடைய எண்ணங்கள் சரியாக இருக்கணும். அப்படி இருந்தா நாம என்ன செய்யலாம், அல்லாஹ்விடத்துல அழுது புலம்பி துவா செய்யலாம், தொழுகலாம், எல்லாமே செய்யலாம். ஆக இதை கொண்டு மக்கள் நம்மை பார்த்து எவ்வளோ பெரிய ஒரு இபாதத் செய்யறாரு, எப்படி அழுது புலம்பி அல்லாஹ்விடத்துல கேட்கிறாருங்கிற ஒரு எண்ணம் நம்முடைய உள்ளத்துல வந்துடக்கூடாது. அதுதான் முகஸ்துதி, அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு செயல் என்பதை நமக்கு இந்த வரலாற்று குறிப்பு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. இல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட முகஸ்துதியான பாவமான செயல்களை விட்டும் பாதுகாத்து அமல்களில் தூய்மையாக அதனுடைய மேன்மையை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் எதை நாடுகின்றானோ அதை சரியான முறையில் நிறைவேற்றி சாலிஹான நல்ல அமல்களை செய்து இறைவனை வணங்குவதில் வேறு எவரையும் இணையாக்காமல் நம்முடைய அமல்களை ஆக்கி அதை பாதுகாக்கக்கூடிய நிலைமையில வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா பரிசுத்தவானாக இந்த உலகத்தில் வாழ நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.